மன்னவா மன்னவா மன்னாதி மன்னன் அல்லவா, ஏன் புருஷரு புருஷரு அழகான கண்ணே அல்லவா. ஆ, அவர் இருந்தா இங்க யா கை கோலம் போட்டுக்கிட்டு இருக்க, மாட மாளிகையில உட்கார்ந்து கோலத்தை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருப்பேன். எல்லாம் என் நேரம் நான் வாங்கி வந்த வரம். என்னடா இந்த கோலம் மறந்து போச்சேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சேர்த்து புட்டல்ல, ஜோடி சேர்த்து புட்டல்ல, அழகழகா போட்டு புட்டல்ல, வெள்ளத்தாயா கொக்கா. எவன்டா எவன்டா மனுஷன் பக்கம் உட்கார்ந்திருக்க தெரியுதா? விட்டா வீட்டுக்குள்ள வண்டியை விட்டுருவா போலயே. யாருடா அது? வீட்டுக்குள்ள வந்து வண்டியை விடுறாங்க எப்படி? அடே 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 அடே, வீட்டுக்குள்ள விட்டுறாதீங்கடா. எவன்டா அவன் முன்னாடி பின்னாடி என்ன இருக்குன்னு பார்த்து ஓட்டுறது இல்ல, கண்ணை புறையில வச்சுட்டு ஓட்டுறீங்க. அட அட, வீடு இருக்கா வீடுடா. அட நாங்களே சும்மா கொட்டாய போட்டு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். இவன் அவன் அழகா தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவாங்க உடைய பிச்சு போட்டுப்புட்டு. அடே எங்கிட்ட பார்த்துட்டு ஓட்டுற? கண்ணை நேரா பார்த்தானே ஓட்டுற, புறடியில இல்ல கண்ணை வச்சுட்டு ஓட்டுறியா?
யாத்தோ சும்மா போட்டு ஏன் கத்திக்கிட்டு இருக்கிய? எங்களுக்கு தெரியாதா? வெள்ளத்தையாத்த வீடு தானே?
ஆ, ஆத்தாவா? எது விளக்கு பார்த்துக்கிட்டீங்க? யார பார்த்துட்டு ஆத்தானுங்கிற? ஆத்தா எனக்கே நீ அப்பா மாதிரி இருக்க. நான் ஆத்தாவா உனக்கு? நல்ல கண்ணை பாருடா, நல்லா பாரு. நானே உனக்கு ஆத்தா மாதிரியா இருக்கிறேன். பேச்ச பத்தியா என்ன என்ன சொல்லிவிட்டேன்? சட்டுன்னு ஆத்தானுங்கிறேன். டேய் டேய், இந்த மாதிரிலாம் பேசிட்டு கூர்ம பேசி பேசிட்டு வந்தேன் நோயி. மூக்கு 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 ஆறு. இவன் மூஞ்சியே முகர கட்டையே நல்லா வந்து நிக்கிறாங்கல்ல, அப்படியே பென்சில் இல்ல அப்படியே பூர்வத்தையும் வாயை மீசையும் வரைஞ்சு வச்சுக்கிட்டு வந்து நிக்கிற மாதிரி. என்ன சொல்லிவிட்டேன் என்ன சொல்லிவிட்டேன்? ஆத்தா மாமல ஆத்தா ஆத்தா போடுறாங்க. எங்கேயோ இருந்து வந்து போய் வீட்டுக்கு தேடி வந்து ஆத்தா போடுறேன்னு இப்ப யார் அழுதா?
ஏமா ஏமா ஏமா, நான் என்னை பார்த்தா எப்படி தெரியுது? நான் டிரைவர்மா. நீ அந்த பந்தல் போடுறதுக்கு அப்புறம் வாடகைக்குலாம் பாத்திரம் கேட்டு இருந்தேன் சமையலுக்கு, அதான் கொண்டு வந்திருக்கேன். என்னம்மா இப்படி திட்டுப்பிட்டியா?
சரிதான், சாமா கொண்டு வந்து சட்டி கொண்டு வந்தா சரிதான். அவன் அக்கா வீட்டுக்கு சாமா வந்து இறக்கணும் கொண்டு வரேன்னு சொன்னா என்ன? இவன் வந்து லவக்கடையே இப்படி வந்து சொன்னா அவன் மனுஷனுக்கு எப்படி இருக்கும்? சரி சரி சரி, நான் சரி, நல்ல நல்லது. சாமா ஈமா கொண்டு வந்தீங்களா அண்ணே? சரிங்க அண்ணே, சரிங்க. இறக்க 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 ஆளுகள் கொண்டு வந்தீங்களா? இல்ல தம்பியை கூப்பிடவா? சரி, தப்பா இப்ப திட்டு நம்ம தப்பா எடுத்துக்கிறாதீங்க. அப்படி ஆத்தான்னு சொன்னோட பொசுக்கட்டியேன்னு கோவம் வந்து போச்சு. சரி, அதுக்கு டேய் சுருளி, டேய் அப்பு, டேய் அப்பு, வாடா வாடா, சாமான் சட்டி பாத்திரம் பண்ணமுலாம் வந்துருச்சா, வந்து இறக்க முடியாடா, பெருசா வா. அப்புறம் நானும் எனக்கு அப்பு மாதிரி எங்க அப்பா மாதிரி இருக்கோம்னு சும்மாதான் சொன்னேன். நீங்க அப்படிலாம் இல்ல, எனக்கு அண்ணன் தம்பி இப்படிதான், அண்ணன் தம்பி மாதிரிதான் இருக்கீங்க, அழகாவே இருக்கீங்க. நீங்கெல்லாம் வயசு வயசுல ஆன மாதிரி ஒண்ணும் தெரியல உங்களுக்கு. நான் சொன்னதை எதுவும் நீங்க தப்பா குத்தமா எடுத்துக்கிற வேணாம்.
ஏமா என்ன ஏசி வைக்கிற வேணா வச்சுக்காதம்மா, வெறும் நான் டிரைவர் தான். ஓ, எதா இருந்தாலும் ஓனர் போய் பார்த்து பேசுமா. காசை குறைக்கிறதுக்கு என்னம்மா வளைஞ்சு வளைஞ்சு பேசுது.
அண்ணா வாங்கண்ணே வாங்கண்ணே. சாமா என்ன அதுக்குள்ளே நாளைக்கு வரும் சொன்னியே, இன்னைக்கே வந்துருச்சோம். சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப சந்தோஷம்ண்ணே. இறக்கி போடுவோமா?
ஆ தம்பி, எல்லா சாமானும் இறக்கியாச்சு. அந்த அட்டையில தான் பேர்லாம் எல்லாம் எழுதிருக்கு, என்னென்ன சாமான் எவ்வளவு இருக்குன்னு. அதெல்லாம் சரியா இருக்கான்னு பாத்துங்க. அப்புறம் திருப்பி விடும்போது ஒன்று ஒன்று குறைஞ்சுன்னு வச்சுங்களேன், அப்புறம் அதுக்கு காசு பிடிச்சி போடுவாங்க. ஆ பாத்துங்க, நான் வரேன்.
ம் பாத்திரம் சோறு வடிக்கிற கூட நாலு கூட பல்மாட்ட தூக்குச்சட்டியை எட்டு கட்டுனமோ. வனவசா வனவசா கெட்டி குழம்பு ஆடுறதுக்கு தூக்குச்சட்டி எட்டு தானேம்மா? எட்டு. சரி அம்மா, அம்மா எல்லாம் சரியா இருக்குமா? என்னாச்சு ஆத்தாவுக்கு? ஆத்தோ ஆத்தா என்னதாச்சு? ஏன் அழுதுகிட்டு இருக்க? எதுக்குன்னு தெரியலையே. இப்பெல்லாம் அம்மா ரொம்ப எமோஷனல் ஆயிடுது. அடிக்கடி அடிக்கடி பாவம் கண்ணீர் ஓடிக்கிட்டு இருக்குது. ஆத்தா என்னதாச்சு? ஏன் திருத்து இப்படி அழுகுற? நல்ல விஷயம் நடக்கும்போது இப்படி அழுகுற? அம்மா என்ன உன்னை தானே கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ பேசாம இங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் சும்மா புலம்பி கத்திக்கிட்டு இருக்கேன், நீ பேசாம போற, திரும்பி அழுகுற, அப்புறம் திரும்பிட்டு மூஞ்சியை திரும்பிட்டு போனா என்ன அர்த்தம்? நான் என்ன நினைக்கிறது? ஏமா அப்படி அழுகுற? என்னாச்சு ஆத்தா உனக்கு? ஏன் வனவசாகம் பேசுறாளாத்தான்? ஏதோ திட்டிட்டு போட்டாளா? அதுக்கெல்லாம் அழுவாத ஏம்மா, பதட்டமா இருக்கம்மா, எதுக்கு அழுகுறேன்னு சொல்லு. சின்ன பிள்ளை எதுவும் திட்டிட்டு விட்டா அதெல்லாம் நினைச்சிட்டு போய் அழுகுற.
போடா. வயசாகி போச்சு, இவன் நீ எதுக்கு உதவுவான்னு தானே ஒதுக்கி வச்சுப்புட்டு இருக்கியே. ஏன்டா உன் பொண்டாட்டிக்குன்னு சொன்னோம்னே இந்த கொதிச்சுக்கிட்டு போய் வேலையை பாக்குறியே. அம்மானுக்கு செத்த பாசம் உனக்கு இருக்குதா? எனக்கு ஒரு கல்யாண நாள், பிறந்த நாள், இந்த மதர்ஸ் டே மதர்ஸ் டேலாம் சொல்லிக்கிட்டு திரிஞ்சாளுங்களே குட்டி எல்லாம். அப்படிலாம் நீ எதுக்கு எதுக்கு பண்றியா வைக்கிறியா? அம்மானு ஒருத்தி இருக்கிறத மறந்துட்டு தானே போய் திரியிற. என்னத்துக்கு சொல்ல, பெத்து வளர்த்த கதையெல்லாம் சொல்ல. ஐயோ உப்புக்குதா உமா, எல்லாம் மனசோட வச்சுட்டு கஷ்டம் நஷ்டத்தை மனசோட வச்சுக்கிட்டு போக முடியாது. இந்த பலா போன கண்ணுக்கு தெரியுதா? புரியாம எதையாவது நினைச்சுக்கிட்டு நான் பொழு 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 பொழுன்னு அழுக முடியாது. வேற எதுக்கு நான் லாய்க்கு அழுதுகிட்டு மூலையில உட்காந்துருக்க முடியாது. யாருக்கும் நம்ம மேல பாசமும் இல்ல ஒண்ணும் இல்ல. இருக்கிற வரைக்கும் கையால சோத்தோட ஆடி பாடிட்டு இருந்துட்டு போக வேண்டியது. யாருக்கு நம்ம உதவுறதா இருந்தா நம்மள நினைப்பாங்க கொள்ளுவாங்க. நம்மளால அஞ்சு வயசு ஆயிருக்கு இல்லாதனால நம்மள ஒதுக்கி வைக்கிறாங்க. நம்மளுக்கு என்ன பிறந்த நாள் வருது, அது வருது, இது வருதுன்னு இந்த பக்கத்து வீட்டுக்காரி எல்லாமே சேலையும் திருமணி எடுத்துட்டு மீனை கேட்கிற திரியிறாளுங்க. நம்ம அப்படி ஒண்ணு முடியுதா? ஒத்த பிள்ளைய பெத்துப்புட்டு இன்னொரு ஆம்பளை பிள்ளை இருந்தா நம்மளுக்கு ஏதாவது பண்ணுங்க. அந்த பொட்டை பிள்ளைய பெத்துட்டு அது கட்டி கொடுத்தோம்னா அது போய் கிடக்குது. அம்மா தண்ணி என்னைக்காவது ஒரு நாள் ஒடியாரும். என்னத்த சொல்ல என் கதையெல்லாம். போ ஒண்ணும் இல்ல, போங்க வேலையை போய் பாருங்க போங்க.
ஐயோ அம்மா ஆரம்பிச்சிருச்சு ஐயா, நல்லா வந்து சிக்கிட்டோமோ.
ஓஹோ, இந்த வீட்டுல நிம்மதியா தூங்கி எந்திரிக்க முடியுதா? மாத்திரை மருந்து குடிச்சுட்டு போட்டுட்டு படுக்கிற அசதியில ஐயோ கடவுளே, நைட்டு தான் தூக்கம் வந்து தொலையுது இல்ல. பரண்டு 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 படுத்துக்கிட்டு கம்பர்டபிள் கம்பர்டபிள்ங்கிறாங்க. அந்த கம்பர்டபிள் இருக்குது இல்ல, இந்த வயிறை வச்சுக்கிட்டு காலையில சத்தையாவது அசந்து தூங்கலான்னு பார்த்தா என்னமோ சரட்டு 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 அந்த பாத்திரம் சத்தம் கேக்குது, இந்த வண்டி வந்த சத்தம் கேக்குது. கிழவி என்னமோ மூசு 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 மொன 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 அழுகிற சத்தம். ஏன் கிழவி ஏன் அழுதுகிட்டு இருக்க? இப்ப என்னதான் ஆச்சு? என்னதான் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கீல? வீட்டுல நிம்மதியா ஒரு மனுஷன் தூங்கி எந்திரிக்க முடியுதா? சை பாடா படுத்துறீல.
ஏய் வனரோசா, அம்மா சாமான் செடிலாம் வளகாப்புக்கு வந்து இறங்குறத பார்த்துட்டு சந்தோஷமா தான் இருந்துச்சு. திடீர்னு மனசுல பாவம் என்ன நினைச்சிச்சு ஏது நினைச்சிச்சுன்னு தெரியல, மூசு மூசுன்னு அழுகுது. நம்ம அம்மா மேல பாசம் வைக்கலையா, நேசம் வைக்கலையா, முக்கியத்துவம் கொடுக்கலையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிறந்த நாள் வந்துச்சா, கல்யாண நாள் வந்துச்சா, மதர்ஸ் டே வந்துச்சா, ஒண்ணுமே நம்ம பண்ணலின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அழுதுகிட்டு இருக்கு. ஐயோ எனக்கு ஒண்ணுமே புரியலையே, ரொம்ப சங்கடமால இருக்குது.
ஆ, கிழவி அழுகுதா? இங்கிட்டு வாயா சுருளி, இங்கிட்டு வா. என்னன்னு பாக்குறேனா? மாமியாரோ, my dear மாமியாரோ, இங்கிட்டு இங்க இங்கிட்டு வாங்க. ஏன் அழுவுறீங்க? உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, மருமகளுக்கு காட்டுங்கோ. மாமியார் இங்கிட்டு வாங்கோ. ஆ, ஆ, ஆமாயா சுருளி, ஆமா கிழவி நெசமா தான் அழுகுது. கிழவி நெசத்துக்கு தான் அழுவுறியா? ஆ, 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 ஆ. கிழவி இங்க பாரு கிழவி, நீ மகனுக்கு பண்ணியிருந்தாலும் பெருமை கிடையாது, உன் மகளுக்கு பண்ணியிருந்தாலும் பெருமை கிடையாது. நீ மருமகளை மட்டும் பண்ணி பாரு, இந்த ஒரு வாரத்துல ஊர் உலகம் உன்னை விளக்காய பத்தி எப்படி பெருமையா பேமஸா பேச போகுது மட்டும் பாரு. ஏன் கிழவி இப்படி பெருமை தேடி தர்றாரு உன் மகன், இதுக்கெல்லாம் போட்டு அழுதுகிட்டு இருக்கலாமா? அம்மா பெருமையா இருக்கணும், பெருமையா தலை நிமிர்ந்து நடக்கணும், மருமகள் பண்ணத ஊர் உலகம்லாம் பேசணுங்கிறக்காக உன் மகன் சுருளி பாடாப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு போய் மூசு ஆசு ஊசுன்னு அழுதுகிட்டு இருந்தா என்ன நியாயம் இதெல்லாம்? இதெல்லாம் சின்ன பிள்ளை பச்சை பிள்ளை கிடக்கால்ல. ஏன் கிழவி சந்தோஷமா இருக்க நேரத்துல ஏன் அப்படி அழுகுற?
ஆமாமா, ஏமா உன் மேல பாசம் வைக்காம வேற யார் மேலமா பாசம் வைக்க போறேன்? ஏமா நீ அப்படி எல்லாம் பேசுறிய? இப்படிலாம் பேசுனா என் மனசு, உன் புள்ள மனசு எப்படி கஷ்டப்படும். நீ தாமா எனக்கு முக்கியம், நீ தான் எனக்கு முக்கியம். உன் மேல நான் உசுரே வச்சிருக்கேமா.
உசுறு வச்சிருக்கானா? உசுறு யாருக்கு வேணாது? யாடி அடியே, யார் வீட்டுக்காரி? ஊர் உலகம்லாம் என்னை பெருமையா பேசுமாக்கு, ஃபேமஸா பேசுமாக்கு. அட ஆமா, நீ சொல்றது நல்லாத்தே இருக்குது. அப்ப சரி முடியும், அப்ப சரி சரி. ஆமா, என்ன நோமா இப்பதான் தெரியுதாக்கா? கிழவி இதெல்லாம் முன்னாடி தெரிய வேணாம். என் மருமகளுக்கு அப்படி பண்ண இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு அப்பதானே பீத்த முடியும். என்ன போ கிழவி நீ பா, ஒண்ணு புரியுதுல விளங்குது இல்லையே. வயசாக ஆக மூளை மறங்கி போகுது போ உனக்கு. ஆமாடியா, என் வீட்டுக்காரி பெருமை பீத்திக்கிறலாம்ல, மறந்து வச்சு வத்தியா? ஆமா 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 ஆமா, சரி முடி சரி முடியும்.
சப்பாடா, நான் கூட என்னமோ பெரிய பிரச்சனை ஆகி போயிருமோ, கரகம் உண்டு பண்ண ஆயிருமோ அம்மா அப்படின்னு பயந்து போயிட்டேன். சப்பா வனரோசா வந்து அப்படி இப்படி ஒரு வழியா பேசி சமாளிச்சு விட்டானே. அம்மா அப்புறம் என்ன ஹாப்பி தானே? சரிம்மா சரிம்மா, சாமான் செட்டெல்லாம் பார்த்து பத்திரமா பாத்துக்கமா. உன்னைய தானே உட்காந்துக்கிட்டு இருப்பேன், யாரையும் தூக்கிட்டு போயிருவாங்க, பத்திரமா பாத்துக்கமா.
சரிடா மயனே சரிடா. அப்போ ராசா, எனக்கு அதை காட்டி என்ன வேலை? எங்க வேலை வெட்டி முடிக்க போறாங்க? அதெல்லாம் பத்திரமா காவ காத்துக்கிட்டு உட்கார்ந்திருப்பேன். அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் உங்க ஜோலியில பாருங்க போங்க. ஏன் சொல்லி நீ தான் பொறுப்பு தப்பில்லாம பேசிக்கிட்டு இருக்கேன்னா என்ன? கிளவி வ- அஹ் கிளவி சொல்லக்கூடாது, இப்பெல்லாம் மரியாதை கொடுக்கணும். அஹ் மாமியார் ஏன் என் அத்தையை பிடிச்சுக்கிட்டு உங்க காவ காத்துட்டு வீட்டுக்கிட்டே உட்கார்ந்து சொல்றீங்க? வளகாப்பை எடுத்து செலுத்தி நடத்துறது அத்தனை பொறுப்பும் ம- ம- என்னது முதலிடம் கொடுத்து நிக்க வைக்க வேண்டியது நம்ம அத்தையே தான். அவங்கள வந்து காவ காத்துட்டு சும்மா உட்காந்துருக்க, நான் ஜோலியை போய் பாக்குறேங்கிற. என்னையா பேசுற சொல்லி நீ? அத்தை உங்க மகன் கடத்திட்டு போறாரு, ஒரு விவரம் ஒண்ணு கூறு கூ கூறு கட்டது கூதரை அவருக்கு தெரியாத. டேய் நீங்க என்ன, நீங்க ஏதோ நாலு பேர்ட்ட போய் என் மருமக வனரோசாக்கு வளகாப்பு வச்சிருக்கேன் வாங்க இங்க அழைப்பு கொடுக்கணும் வேணும்னு கூப்பிடணும். அப்புறம் பெரிய மனுஷி கூப்பிட்டாங்க மதிப்பு மரியாதை நம்ம குடும்பத்தை பத்தி. மொத வேலையா அந்த நெட்டவள்ளி குட்டி இருக்கல்ல, அவளோட பத்தக்கா உன் அக்காவை போயிட்டு நீ சமாதானம் பண்ணி கூட்டிட்டு வரணும். அதுதான் பெரிய பாடத்தை. அதை போய் பண்ணி போருங்க ஃபர்ஸ்ட். அப்புறம் ஊர்ல உள்ளவங்களுக்குலாம் தெருவுக்குள்ள போய் அப்புறம் சொல்லி போடுவான். என்ன சொல்றீங்க? அதுக்கு என்ன முடியும் என் வீட்டுக்காரி, அதெல்லாம் போய் சொல்லி போடுறேன். ஏன் என் அக்கா காரிக்கு நான் தான் போய் கூப்பிடணுமா? அதுதான் கொஞ்சம் கஷ்டமான வேலை. அடியே அடியே என் வீட்டுக்காரி, நீ நல்லா இருப்ப. அந்த பத்து குட்டி வீட்டுக்கு என் அக்கா வீட்டுக்கு மட்டும் நீ அனுப்பி போடாதடி, நீ நல்லா இருப்ப. எனக்கு வளகா போச்சிருக்க வாங்கன்னு நீயே போய் அழைப்பு கொடுத்து கூட்டிட்டு வந்து பாரு. எனக்கு பயம் பயமா வரும். அவ முகத்தை பார்த்தாலாம் பிச்சு வச்சு போடுவாவ. நான் எப்ப வருவேன் வந்து மாட்டுவேன்னு காத்துக்கிட்டு கிடக்குறாவடி. எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்ல, நான் போக மாட்டேன். மத்த ஊர் வளகத்துக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், அவ வீட்டுக்கு மட்டும் நீ போயிட்டு வந்துட முடியும். ஆமா, ஏன் நானே போய் எனக்கு வளகாப்பு வச்சிருக்கேன் வாங்கன்னு சொல்றாங்க. ஏன் கிழவி பெரிய மனுஷி தரமா பேசுறியா இல்லையா? வீட்டுக்கு பெரிய மனுஷன் அப்ப எதுக்கு தான் இருக்கணும்? என்ன முறையை மாத்துறேன்னு கேக்குறேன். ஆ, ஆனவங்களும் சரி, நமக்கு ஆகாதவங்க இருந்தாலும் சரி, சண்டைக்காரவங்களும் சர்ச்சைக்காரவங்க இருந்தாலும் சரி, கூப்பிடுற முறைக்கு கூப்பிடுறது இல்ல. இவரு நானே போய் நானே கூப்பிட்டுக்கலாம்ல. ஆனே மண்டை பாரு, ஏதோ பாசமா நேசமா கொஞ்சம் பேசுனா உடனே அவங்க எல்லாத்தையும் நம்மள தள்ளிடுறது கஷ்டமானதெல்லாம். இங்க பாரு கிழவி, ஒழுங்கா சொல்லிவிட்டேன். ஒழுங்கா உங்க அக்கா வீட்டுக்கு நீங்க போகணும். ஒழுங்கா போயிட்டு வா, அதுவும் இப்பவே போயிட்டு வா. அவங்க பாரு, அப்புறம் ம- மதியத்துக்கு போனீங்கன்னா உச்சி வெயிலா இருக்கப்படி நடக்க முடியாதுன்னு சொல்றது. அப்புறம் சாயந்தரம் ஆகி போச்சுன்னா பொழுது சாய்ந்திருச்சு இப்ப போக முடியாதுங்கிறது. எல்லாம் எனக்கு தெரியும், நீ கதை கட்டுறதெல்லாம் தெரியும். ஒழுங்கா போயிட்டு வா. ஆய் மண்டை. ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் என்னையவே டெஸ்ட் வச்சு டெஸ்ட் வச்சு நானே நாத்துக்கு போய் தலையை கொடுத்து அடி வாங்கிக்கிறேன். எனக்கு கரகம் கொண்டு போய் மூட்டுதுடி, கரகம் கொண்டு போய் மூட்டுது. அஹ், எல்லாத்தையும் நம்மளே தள்ளி விட போறாளுக. என்ன இப்படி இருக்காளுகளே, என்னத்த சொல்றது, எப்படிதான் போறது வர்றது? யோ, என்ன கிழவி இப்படி முழங்கிட்டு போதே, போய் சொல்லுமா. ஏயா சொல்ல மொல்லாம விட்டோம்னா நல்லா இருக்குமா நாளை பின்ன? இப்படியே இருந்துருவோமா சொல்லு. எனக்கு இருந்தாலும் உங்க பெரியாத்தா தானே, பெரியாத்தாக்கு பெரிய மனுஷிக்கு சொல்றது இல்ல. ஆயிரம் சண்டை சச்சரவு இருந்தாலும் நான் வீட்டுல நல்ல விஷயம் நடக்கும்போது கூப்பிடுறதானே முறை. என்ன கிழவி இப்படி பண்ணிட்டு பம்மிக்கிட்டு போகுதே? ஏயா ஏன் சொல்லு. நாளைக்கு தான், நாளைக்கு அந்த மச்சான் தான், அந்த மச்சான் முகத்துக்காகவாவது பாக்குறது இல்ல. நம்ம தான் மச்சான் மச்சான் அவர் நம்மள மதிக்க மாட்டேங்கிறாரு. அது ஒரு பக்கம் கிடந்துட்டு போகுது. இருந்தாலும் சொல்ல வேண்டியதுக்கு சொல்லணும் இல்லையா? யோ சுருளி, உ- உ- உங்க அம்மா போய் சொல்றதே முறை. நீ நீ நையா சொல்லணும்? நீ ஒரு வார்த்தை சொல்லி புரியா?
ஆ, ஆ, நானா? ம், நான் நான் வனரோசா நான்.
என்ன நான் நானா? அதெல்லாம் முடியாது. உங்க ஆத்தா கூட்டிட்டு ரெண்டு பேருமாவே சோடி போட்டு போய் சொல்லிட்டு வாங்க. ஏ கிழவி, ஏ கிழவியா, நில்லு நில்லு, இந்த மயன் வராப்புல, கூடி ரெண்டு சேர்ந்து போங்க. மாமியாரே, என்ன வாய் மூஞ்சி அந்த பக்கம் அப்படி ஒரு மாதிரி ஓரமா ஒதுங்குது? ஏ கிழவி, இங்க பாரு, நீ தனியா போக கூடாது பயப்படுறதுனால மயனை துணைக்கு கம்பெனிக்கு அனுப்புறேன். அப்படின்னு தைரியமா போக வேண்டியதுதானே? போய் நல்ல பிள்ளையா போய் சொல்லிட்டு வருவீங்களா? நல்லா மீன் எல்லாம் பொரிச்சு வச்சு சுட சுட சோறு வடிச்சு வைப்பனா. மண்டா கொட்டிங்க தின்னுக்கலாம். சரியா? போயிட்டு வாங்க, ரெண்டு பேரும் போங்க. ஆ, வேற வழி என்ன இருக்கு? அவன் சொல்லணும்னு முதல்ல என்ன உத்தரவு போட்டுட்டீல, சொல்ல தானே வேணும். சரி, சொல்லிட்டு வாரேன். ஆனா என் அத்தை கறி ஏதாவது நீ சொன்னான்னு வையே, அப்புறம் நல்லா இருக்காது. ஏன் சொல்லி கிளம்பி மனசு மாறுறதுக்குள்ள ஓடியா போய் சட்டையை போட்டு வாயா, போயா. ஐயையையையைய, சொல்லி சொல்லி ஒவ்வொரு வேலையா வாங்குறதுக்கு எம்மா மூச்சு முட்டி போயிருதே.